சமுதாயத்தில் ஒழுக்க கட்டுப்பாடுகள் நீங்குவதால் பெரும் பாவங்கள் அதிகரிக்கும். மக்களுக்கு நல்வழி, மக்களுக்கு சரியான தீர்வுகள், மக்கள் வழிகாட்டல்கள் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அவர்கள் தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதையும் மற்றும் ஒரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅத்தி அன் யத்ஹரல் ஃபுஹ்ஷு வத்தஃஹுஷு வசூஉல் குல்கு என்பதாக சொன்னார்கள். நிச்சயமாக கியாமத் நாளுடைய அடையாளங்கள் இன்னும் உள்ளதுதான் அன் யத்ஹரல் ஃபுஹ்ஷு, ஆபாசங்கள் வெளிப்படுவது, தீய செயல்களும் கெட்ட குணங்களும் வெளிப்படுவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆபாசம் என்பது சர்வசாதாரணமாக மாறிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆண் பெண் என்ற வித்தியாசங்கள் இல்லாமல், குழந்தைகள் பெரியவர்கள் என்ற வித்தியாசங்கள் இல்லாமல், வயோதிபர்கள் இளைஞர்கள் என்ற வித்தியாசம் இல்லாத அளவுக்கு கை தலை தொலைபேசியிலே வரக்கூடிய ஆபாசங்களை சிறுவர்களும் கூட பார்த்து மகிழக்கூடிய ஒரு கெட்ட சூழ்நிலையில் நாம் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம், எதிர்கொண்டிருக்கின்றோம். இது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஃபுஹுஷ் என்ற இந்த ஆபாசம் சர்வசாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதையும் தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத் நாளுடைய அடையாளமாக சொன்னார்கள். அதுல மிக முக்கியமாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் யுஷ்ரபல் ஹம்ரு வ யத்ஹர ஸினா. அதிலே மதுபானம் அருந்துவது என்பது சர்வசாதாரணமாக மக்கள் அதை பாவிப்பார்கள். விபச்சாரம் என்று சொல்லக்கூடிய ஜினா வெறும் ஒரு குளியாட்டம் மாறி விளையாட்டு போன்றாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் விதத்திலே அமைந்திருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அதன் உச்சகட்டம் எங்கே சென்றுவிடும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லயஸ்தஹில்லன்ன தாயிஃபத்துன் மின் உம்மத்தில் ஹரீர வல் ஹம்ர பிஸ்மின் யுஸம்மூனஹா பிஹி. உபயோகப்படுத்தக்கூடிய மதுபானங்கள், அந்த மதுபானங்களுக்கு புதிய பெயர்களை வைத்து அதை ஹலாலாக்குவதற்காக வேண்டி ஒரு சிலர்கள் முற்படுவார்கள் என்றும், இந்த உம்மத்தினர் ஒரு பிரிவினர்கள் அதை ஹலாலாக்கி அதை ஹலாலான விதத்திலே பல பெயர்களை போட்டு அதை உட்கொள்வார்கள் என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து இருக்கின்றார்கள். நாம் பார்க்கின்ற எனர்ஜி ட்ரிங்க், நான் ஆல்கஹாலிக் பெவரேஜஸ் என்று மயக்கமில்லா சில பானங்கள் எல்லாம் இப்பொழுது சர்வசாதாரணமாக மார்க்கத்தில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு மாறியிருக்கின்றதை பார்க்கின்ற பொழுது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எச்சரித்த இந்த எச்சரிக்கைகள் நமது கண்முன்னுக்கே நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். மதுபானங்கள் மற்றும் போதை வஸ்துக்கள் என்பது, ட்ரக்ஸ் எடிக்ஷன் என்பது சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. உலகில் எத்தனை நாடுகளிலே சட்டபூர்வமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். உருகுவே, நோர்வே போன்ற நாடுகளில் ட்ரக்ஸ் சர்வசாதாரணமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செயலாக மாறிவிட்டது. இன்னும் காலங்கள் போகின்ற பொழுது மற்ற மற்ற நாடுகளையும் தாக்கி அடுத்த நாடுகளையும் இப்படிப்பட்ட இந்த செயல்களை ஆகுமாக்கவன சட்டபூர்வமாக ஆக்குவார்கள் என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.